ஆட்டோ ஓட்டுறதுக்கு என்ன காரணம்?
வறுமை தான் காரணம். எனக்கு வந்து கொடுக்க ஆள் கிடையாது. ஒரே ஒரு பொண்ணு, மூணு பொண்ணு, வளர்ப்பு பொண்ணு, எல்லாரையும் கட்டி கொடுத்துட்டேன். பொண்ணுங்க வீட்டுல போய் கஞ்சி குடிக்க எனக்கு வெக்கமா இருக்குது. நான் உயிரோடு இருக்கிற ஒரு சவாரி போயிட்டு கூட சாப்பிட்டு செத்து போலாம். கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் விதவை பொண்ணுங்களுக்கும் நான் முன்ன முன் உதாரணமா இருப்பேன்.
நீங்க ஒரு முன் உதாரணமா இருப்பீங்க.
இந்த வயசானவங்களே வண்டி ஓட்டுறேன், நான் ஓட்டுறதுக்கு என்னடா அது வரும்.
கண்டிப்பா
எப்படி நான் வாழ்வதா சாவதா முடிவு எடுத்துறாங்க.
புரியுது.
இப்ப என்ன பார்த்தா வாழ்வதா சாவல, வாழவே வேண்டும். துன்பம் வரும், துயரம் வரும், கஷ்டம் வரும், எல்லாம் வரும். எல்லாத்தையும் செருப்பு இருக்கிற இடத்துல வச்சுட்டு ரிலாக்ஸா தூங்கி ஏந்திரு, சிறப்பிடும். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுது, நேர்மை நேர்மை நேர்மை. பிறர் பொருளை இச்சிக்க கூடாது, ஒருத்தர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கஷ்டப்படணும். அதை கா அதை கொளுத்து வேலை கூட செய்த, கொளுத்து வேலை செய்த காசே இல்லைன்னா கூட குப்பை பொறுக்கினேன்.
ஓகே.
குப்பையெல்லாம் பொறுக்கி கடைசியில வீட்டு வேலைக்கு போனேன்.
ஐம்பத்தொன்பது வயசு ஆகியும் நீங்க இன்னும் ஆட்டோ ஓட்டுறதுக்கு என்ன காரணம்?